அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம Velpariயின் 45வது அத்தியாயம் பார்க்க இருக்கிறோம். இதை எழுதிய சு வெங்கடேசன் ஐயா அவர்களுக்கு நன்றி. வாங்க வாசிக்கலாம். நேற்று அதிகாலை நாய்வாய் ஊற்றின் இடப்புற பாறையின் மீதிருந்துதான் பாரி தனது ஆயுதத்தை உருவாக்கத் தொடங்கினான். கொடிமூக்கனை பிடித்தபடி அளவனும் கீதானியும் நின்றிருந்தனர். மற்ற இரு வீரர்களும் உடைமர முட்களை ஒடித்து முடித்து அடுத்து என்ன செய்யப் போகிறான் பாரி என்று எதிர்பார்த்து நின்றிருந்தனர். கொடிமூக்கனின் வாயை திற என்றான் பாரி. அளவன் அதன் கழுத்து பகுதியில் இருக்கும் தாடையை அழுத்தப் போகும் பொழுது பாரி சொன்னான், அது சில நேரம் நஞ்சை பீச்சி அடிக்கக்கூடியது, அப்பக்கம் திருப்பிக்கொள். அளவன் இடப்புறம் திருப்பியபடி அடி கழுத்தை அமுக்கி பெருவிரலை சற்று மேலேற்றினான். மேலும் கீழுமாக தாடை அகன்றதும் கண்ணிமைக்கும் நேரத்தில் நஞ்சை பீச்சி அடித்தது. நஞ்சின் சீற்றம் கண்டு அதிர்ந்தனர். பெரிதுமில்லாமல் சிறியதும் இல்லாமல் நடுத்தரமான நீளத்தோடு இருந்த முட்களை கை நிறைய அள்ளி கொடிமூக்கனின் வாயுக்குள் போட கையை அருகில் கொண்டு வந்தான் பாரி. அவனது உள்ளங்கையில் இருந்த ரேகை இடுக்கின் வழியே முட்கள் வரிசையாக இறங்கி கொடிமூக்கனின் நாக்கோடு இணைந்து படிந்தன. அகன்ற அதன் வாய்க்குள் சுமார் 30 முட்கள் அடங்கின. முட்கள் எதுவும் மேல் நோக்கி இல்லாமல் சமநிலையில் கிடப்பதைப் போல தாடையை சற்றே அசைத்து சமப்படுத்தினான் அளவன். இப்பொழுது வாயை மூடு என்றான் பாரி. கழுத்து பகுதியை அழுத்தி கொண்டிருந்த அவனது விரல்கள் இப்பொழுது மேல்வாயையும் கீழ்வாயையும் சேர்த்து அமுக்கி வாயை மூடின. அளவனின் கையெலும்பை நொறுக்குவதைப் போல் கொடிமூக்கன் இறுக்கி சுருண்டு கொண்டிருந்தது. பாதி உடலை கீதானி பிடித்திருந்தான். ஆனாலும் முறுக்கி திருகும் அதன் ஆற்றலை கட்டுப்படுத்த முடியவில்லை. எருக்கு நாரை கொண்டு வாயை கட்டு என்றான் பாரி. வீரர்கள் இங்கும் அங்குமாக அலைந்து நாரெடுத்து வந்தனர். கொடிமூக்கனின் வாயை நார் கொண்டு இறுகக் கட்டினர். குறைந்தது 3 சுற்றாவது சுற்று. முடிச்சு எக்காரணம் கொண்டும் கீழ்த்தாடையில் இருக்கக்கூடாது, மேல்தாடையின் மேலே இருக்க வேண்டும் என்றான் பாரி. அவனது ஒவ்வொரு சொல்லுக்குள்ளும் இருக்கும் பொருள் அவர்களை வியப்பில் ஆழ்த்தியது. அதன் வால் சுழற்றி சுழற்றி அடித்து கொண்டிருந்தது. உடலின் கீழ்ப்பகுதி வரை அழுத்தி பிடித்திருந்த கீதானி வால் பகுதியையும் சேர்த்து அமுக்கி பிடிக்க முயலும் பொழுது பாரி சொன்னான், வாளினை சுழற்றி அடிக்கட்டும், உன்மேல் படாமல் மட்டும் பார்த்துக்கொள் என்றான். சரி என்று சொல்லி அதற்கு தகுந்தாற்போல் அளவனும் கீதானியும் கொடிமூக்கனை பிடித்து கொண்டனர். கொடிமூக்கன் தாடையை திறக்க முயலும் போதெல்லாம் அதன் நஞ்சுப்பை விரிந்து வாய் நிறைய நஞ்சை உமிழ்ந்து கொண்டே இருந்தது. வாய்க்குள்ளிருக்கும் முட்கள் நஞ்சில் ஊறிக்கொண்டே இருந்தன. எப்பொழுதெல்லாம் வாளை சுழற்றுகிறதோ அப்பொழுதெல்லாம் நஞ்சுப்பை திறந்தது. அதனால்தான் வாளை சுழற்றி அடிக்கட்டும் என்றான் பாரி.
வாயை கட்டியவுடன் மலையேறத் தொடங்கினர். விரைந்து ஓட வேண்டிய தேவையில்லை. ஆனாலும் உள்ளத்தின் வெறி வேகத்தை கூட்டியபடியே இருந்தது. காரமலையின் 1/4 பங்கை கடந்தனர். முதலில் கையெலும்பு நொறுங்குவதைப் போல முறுக்கிய கொடிமூக்கன் சற்றே அமைதியடைய தொடங்கியது. அதனை கவனித்த பாரி, வீரனிடம் பாம்பினை கொடு என்றான். சரி என்று சொல்லி அளவன் அதனை வீரனின் கைக்கு மாற்றினான். வாங்கிய கணத்தில் மீண்டும் வெகு ஆற்றலோடு உடல் முறுக்கி சீறி தலை நெளித்து எழ பார்த்தது. வீரன் சற்றே பதற்றமடைந்தான். அவனது கை முழுவதும் சுற்றி திருகியது. வால் பகுதியின் துடிப்பு மிக அதிகமானது. புதிய உடற் சூட்டுக்கு மாறும் பொழுது அது மீண்டும் எழுச்சி கொண்டு தாக்க தலைப்படும். வால் சுழற்றி விடாது அடிக்க நஞ்சுப்பை இடைவிடாது நஞ்சை உமிழும். அதனால்தான் குறிப்பிட்ட இடைவெளி வந்ததும் பாரி அளவனிடமிருந்து இன்னொருவனுக்கு கொடிமூக்கனை மாட்டினான். இப்பொழுது இன்னும் வேகத்தோடு அவர்கள் காரமலையின் மீது ஏறிக்கொண்டிருந்தனர். நேற்று இரவு முழுவதும் பெரும் மழை கொட்டி தீர்த்தது. எனவே எதிரிகளால் குத்துக்கல் பள்ளத்தாக்கில் ஓரடி கூட எடுத்து வைத்திருக்க முடியாது. சரியான இடம் பார்த்து பதுங்கினால் மட்டுமே அவர்கள் உயிர் தப்பிக்க முடியும். இல்லை என்றால் நீரின் வேகம் அவர்களை இழுத்து வந்து பெரும் பாறையில் அடித்து சிதற வைக்கும். அவர்கள் மழை நின்ற அதிகாலையில்தான் இறங்கத் தொடங்குவார்கள். பகல் முழுவதும் இறங்கினால்தான் பொழுதடையும் நேரம் சமதளத்தை அடைய முடியும். அதன் பின் முழு வேகத்தோடு ஓடுவார்கள். பகலும் இரவுமாக ஓடினாலும் காரமலையின் உச்சியை வந்தடைய மறுநாள் பொழுது விடியும் என்று கணித்தபடியே பாரி நடந்து கொண்டிருந்தான். அவனது கண்ணில் இச்சி மரம் ஒன்று பட்டது. அதனது செதில்களில் வழிந்திருக்கும் பிசினை எடுத்துக்கொள் என்று கீதானியை பார்த்து சொன்னான். கீதானியும் அவ்வாறே பிசினை பீத்தெடுத்து கொண்டான். ஓட்டம் படுவேகமாக இருந்தது. நடுப்பொழுது கடந்ததும் கொடிமூக்கனை இன்னொரு வீரனின் கைக்கு மாற்றச் சொன்னான் பாரி. புதிய சூடு கண்டு மீண்டும் சீறி வால் முறித்து நஞ்சை கக்கியது. முட்கள் நஞ்சினை குடித்து ஊறின. பாரி மிக நிதானமாக ஆனால் தெளிவான தயாரிப்புகளோடு போய்க் கொண்டிருந்தான். கடக்கும் வழியில் மலை பருத்தியை பார்த்தான். அதன் இலையை பறித்துக்கொள் என்றான். கீதானி பறித்து கொண்டான். இடுக்கு பாறையின் வழியே வேர்களை பிடித்து மேலேற வேண்டிய சூழல் வந்தது. ஒரு கையில் பாம்பை பிடித்து கொண்டிருக்கும் வீரனால் வேர்களை பிடித்து மேலேற முடியாது. என்ன செய்யலாம் என்று சிந்தித்தனர். பெரும் பாறையை கடக்க இவ்வழியின்றி வேறு வழியை பயன்படுத்தினால் அதிக தொலைவு நடக்க வேண்டியிருக்கும். இப்பொழுது கூடுதல் நேரத்தை எடுத்துக்கொள்வது நல்லதல்ல. குத்துக்கள் பள்ளத்தாக்கை விட்டு சமதளத்தை அடைந்துவிட்டால் எதிரிகள் என்ன வேகம் எடுப்பார்கள் என்பதை முடிவு செய்வது கடினம். நாம் மிக விரைவாக முன்னோக்கி செல்ல வேண்டும் என்று சிந்தித்த பாரி கொடிமூக்கனை அளவனிடம் கொடுக்க சொன்னான். உடற்சூடு மாறியவுடன் அது மீண்டும் வால் முறுக்கி நஞ்சை உமிழ்ந்தது.
வேர்களால் அளவனை முறுக்கி கட்டி மேலே தூக்குவது என பாரி முடிவெடுத்தான். சரசரவென மேலேறியவர்கள் அவ்வாறே அளவனை கட்டி தூக்கினர். வேர்கள் உடலையும் பாம்பு கையையும் சுற்றியிருக்க அளவன் காற்றில் சுழன்றபடி மேலேறி கொண்டிருந்தான். பாறையை மேலேறி கடந்ததும் மீண்டும் ஓட்டம் தொடங்கியது. ஓட்டம் ஒருவனின் காலில் இருந்து இன்னொருவனின் காலுக்கு விரைந்து பரவக்கூடியது. முன் செல்பவனின் கால்கள் தன்னியல்பிலேயே பின்வரும் கால்களை இயக்கத் தொடங்கி விடுகிறது. அவர்கள் விரைவு கொண்டு ஓடினர். சற்று தொலைவு கடந்ததும் உக்கா மூங்கில் மரம் பெரும் புதரென கிடந்தது. அதன் இலைகளையும் பறித்துக்கொள் என்றான் பாரி. நீண்ட ஈட்டி போல இருக்கும் அதன் இலைகளையும் வீரர்கள் பறித்து கொண்டனர். நடையின் வேகம் குறையாமல் இருந்தது. முந்தைய நாள் இரவில் பெய்த பெருமழையால் காடு குளிர்ந்து எங்கும் மணம் வீசிக் கொண்டிருந்தது. அனைத்தையும் கவனித்தபடி நடந்த பாரி எதனின் பாலும் எண்ணங்களை செலுத்தாமல் போய்க் கொண்டிருந்தான். அவன் மனமெங்கும் எதிரிகளே நிறைந்திருந்தனர். மாலை பொழுதுக்குள் காரமலையின் உச்சியை அடைந்தனர். தேக்கனும் இந்நேரம் கூவல் குடியினரை அழைத்து வந்திருப்பான். அவர்களும் மலை விளிம்புகளில் அணிவகுத்திருப்பர் என்று எண்ணியபடி பார்வையின் கோணம் மறையாத இடத்தை தேர்வு செய்தான். அனைவரையும் நன்றாக ஓய்வெடுக்கச் சொன்னான். இரவு முழுக்க கொடிமூக்கனை குறிப்பிட்ட நேர இடைவெளியில் கைமாற்றிக் கொண்டே இருந்தான். நஞ்சுப்பை விடாது கக்கிக் கொண்டே இருந்தது. ஒரு பகல் முழுவதும் நஞ்சூறிய முட்கள் உடலில் தைத்தால் அதன் நஞ்சை தாங்கும் சக்தி எந்த உயிருக்கும் கிடையாது. ஆனால் இப்பொழுதோ பகலும் இரவுமாக இருமடங்கு நேரம் முட்கள் நஞ்சேறி கிடக்கின்றன. இதன் வீரியம் அளவற்றதாக இருக்கும். கொம்பேரி மூக்கனை ஒப்பிட்டால் கொடிமூக்கனின் நஞ்சு வீரியம் குறைந்ததுதான். ஆனால் நஞ்சேறும் பதத்துக்கு இருமடங்கு நேரம் கிடைத்ததால் இதுவும் அளவற்ற வீரியத்தோடுதான் இருக்கும். காரமலையின் உச்சியின் மீது இரவு முழுவதும் கவனம் கொண்டிருந்தனர். பொழுது விடிய தொடங்கியது. கதிரவனின் ஒளி கேட்டு மேலேறின. வீரர்கள் வைத்திருந்த அம்பின் முனையை கத்தியால் சிறிதாக பிளக்கச் சொன்னான் பாரி. அவர்களும் அவ்வாறே பிளந்தனர். குகையை ஒட்டி உப்பருக்கஞ்செடி இருந்தது. அதன் இலையையும் கணுவையும் உடைத்தால் பால் வரும். அந்த பாலை விரல்கள் முழுவதும் தேய்த்துக்கொள் என்று கீதானியை பார்த்து சொன்னான். கீதானியும் அதன் கணுவையும் இலையையும் உடைத்தான். பால் ஊறி வந்தது. ஊற ஊற தனது வலது கையின் 5 விரல்களிலும் படும்படி அதனை தேய்த்து கொண்டான். கொடிமூக்கனின் வாய்க்கட்டை கழற்று என்றான். அளவன் பாம்பை பிடித்திருக்க வீரனொருவன் எருக்கு நாரின் முடிச்சை அவிழ்த்து கட்டை கழற்றினான். கழற்றிய வேகத்தில் அது வாய் திறந்து சீராமல் இருக்க அளவனின் விரல்கள் அதன் தாடையை அழுத்தி பிடித்திருந்தன. மலைப்பருத்தி இலையை புரட்டி வைத்து கொடிமூக்கனின் வாயை அதில் கவிழ்க்கச் சொன்னான். அளவனும் அவ்வாறே செய்தான். நஞ்சேறிய முட்கள் அவ்விலையில் கொட்டப்பட்டன.
முட்களோடு சேர்ந்து கொடிமூக்கனின் நஞ்சு எச்சிலாய் வடிந்து கொண்டிருந்தது. வடியும் நஞ்சு நூல் அறுபட நேரமானது. பொறுமையோடு அனைவரும் அதை பார்த்து கொண்டிருந்தனர். முற்றிலும் வடிந்தவுடன் அதனை வெளியில் போய் விட்டுவிடு என்றான் பாரி. அளவன் குகைக்கு வெளியே போய் புதர் ஒன்றின் மீது கை நீட்டி அது வெளியேற வாகாக பிடியை தளர்த்தினான். அம்பு பாய்வதைப் போல அவன் கையிலிருந்து பாய்ந்து மறைந்தான் கொடிமூக்கன். மலைப்பருத்தியின் மீது கொட்டி கிடப்பவை உடைமர முட்கள் அல்ல, நஞ்சு நிரம்பிய பாம்பின் பற்கள். அவற்றை பார்த்த வீரன் ஒருவன், ஒரே ஒரு பாம்பிலிருந்து இத்தனை பாம்புகளை உருவாக்கி விட்டானே பாரி என வியந்து நின்றான். பாரி சொன்னான், தாக்குதல் தொடுக்கும் போது ஒவ்வொரு முள்ளாய் எடுத்து அம்பின் முனையில் இருக்கும் சிறு பிளவுக்குள் பொருத்தி தரவேண்டியது அளவனும் கீதானியும் செய்ய வேண்டிய வேலை. முட்களை மிக கவனமாக எடுக்க வேண்டும். எடுக்கும் பொழுது சின்னதாய் குத்தினாலும் எடுப்பவனின் மேலே நஞ்சு ஏறிவிடும் என்றான். அதனால்தான் உப்பருக்கன் செடியின் பாலை விரல் முழுவதும் தேய்த்து கொள்ளச் சொன்னான் பாரி. பால் தேய்த்து காய்ந்த விரல்களின் மேல் உக்காமூங்கிலின் இலையை கசக்கி தேய்த்தபடி இச்சி பிசினை பூசிக்கொள்ளச் சொன்னான். பிசினை பூசிக்கொண்ட சிறிது நேரத்திலே அது காய்ந்து இறுகி விரல் கவசம் போல் ஆனது. இனி முட்கள் விரல்களில் தைக்க முடியாது. கீதானியால் நஞ்சேறிய முட்களை எடுத்து தர முடியும். அவனுக்கு நஞ்சால் தீங்கும் நேராது. இந்த விரல் கவசம் எதுவும் அளவனுக்கு தேவையில்லை. அவன் பாம்பின் வாயிலிருந்தே அதனை எடுத்து தரும் வல்லமை கொண்டவன். பாரியின் செய்முறைகள் சிறிது சிறிதாக புரிய தொடங்கும் பொழுது உருவான நம்பிக்கை அளவற்றதாக இருந்தது. வீரர்கள் தாக்குதலுக்கு ஆயத்தமாயினர். பெருவில் ஒன்றை பாரிக்கு தந்தனர். மற்ற இரு வில்களை ஏந்தி நின்றனர் வீரர்கள் இருவரும். பாறையின் மேல் நின்று காரமலையின் நாலாபுறமும் கண்களை சுழல விட்டு கொண்டிருந்தான் பாரி. அவன் கணித்த நேரம் நெருங்கிக் கொண்டிருந்தது. நேற்று இரவு சிறிது நேரம் கனமழை பெய்ததால் எதிரிகளின் ஓட்டம் சற்றே தடைப்பட்டிருக்க வாய்ப்பிருக்கிறது. அதுதான் இந்த தாமதத்துக்கு காரணம் என்று மனதுக்குள் கணக்கு போட்டு கொண்டிருந்தான். பாரியை சுற்றி 4 பேரும் பாய்ந்து செல்ல தயார் நிலையில் இருந்தனர். கைவிட்டு பிரியும் பொழுது கொடிமூக்கனிடம் இருந்த சீற்றம் இப்பொழுது 4 பேரின் உடலிலும் இருந்தது. நஞ்சேறிய முள்ளும் பகையேறிய கண்ணும் முருகேறிய நரம்புமாக அவர்கள் கொதிப்பேறி நின்றிருந்தனர். காரமலையின் கீழ்திசை காட்டை கிழித்து செல்ல கால்கள் காத்திருந்தன. பொழுது விடிந்து நீண்ட நேரமாகியிருந்தது. காடெங்கும் இருந்து பறவைகள் கலைந்து பறந்தன. கண்கள் இங்கும் அங்குமாக அலைமோதி கொண்டிருந்தன. சற்றும் எதிர்பாராத திசையிலிருந்து நரி ஊளையிடும் ஓசை எதிரொலித்தது. இது கூவல் குடியினரின் ஓசை. எதிரிகள் நரிப்பாறையின் வழியே காரமலை விளிம்பை கடந்துள்ளனர். கன நேரத்தில் பாரி எல்லாவற்றையும் கணித்தான். தான் இருக்கும் இடத்திலிருந்து அவர்கள் இறங்கும் இடத்திற்கு செல்ல ஆகும் நேரத்தையும் வழித்தடத்தையும் அவனது மனம் திட்டமிட்டது.
கணிப்புகளை விஞ்சும் வேகத்தில் கால்கள் பாய்ந்து கொண்டிருந்தன. நெடும் தொடர் கொண்ட காரமலை குன்றுகளும் பிளவுகளும் நிறைந்தது. பாரி இருக்குமிடத்திலிருந்து இரு பெரும் பிளவுகள் தாண்டி அங்கு செல்ல வேண்டும். கூவல்குடியை சேர்ந்த பிறரும் அவர்கள் இறங்கும் திசை நோக்கி இந்நேரம் பாய்ந்து சென்று கொண்டிருப்பர். எதிரிகளின் ஓட்டம் குறிப்பிட்ட கால இடைவெளியில் ஓசையாக காடெங்கும் எதிரொலிக்கும் என பாரியின் மனம் எண்ணிக்கொண்டிருந்தது. மலைச்சரிவில் ஓடும் வழித்தடத்தை கண்கள் பார்த்திருக்க, கூவல் குடியினர் எழுப்பும் ஓசையை காது கூர்மையாய் கவனிக்க கால்கள் இணையற்ற வேகத்தில் பாய்ந்து கொண்டிருந்தன. மலைச்சரிவில் கால்களில் மிதிப்பட்டு கற்கள் உருண்டு தெரித்தன. கதிரவன் மேலேறுவதை பார்த்தபடி காலம்பன் ஓடிக்கொண்டிருந்தான். பறம்பு வீரர்கள் எப்படியும் மறிக்க முயல்வார்கள். வேட்டுவன் பாறையின் அருகே ஓர் ஊர் உள்ளது. அப்பக்கம் போகாமல் வேறு திசை நோக்கி இறங்க வேண்டும் என்று சிந்தித்தபடியே அவன் ஓடினான். வெற்றியின் எல்லையை நெருங்கும் போது களைப்பு தானே மறைந்து போய்விடும். புது உத்வேகத்தை எண்ணத்தின் வழியே உடல் எடுத்துக்கொள்ளும். அவர்களுடைய ஓட்டத்தின் வேகம் இவ்வளவு கூடுவதற்கு அதுவே காரணம். காலம்பனின் கவனம் இறங்கும் திசையில் கீழே மறித்து தாக்க வாய்ப்புள்ள இடங்கள் பற்றியே இருந்தது. பின்னால் அவ்வப்பொழுது எழும் ஓசையை அவன் கவனம் கொள்ளவில்லை. காரமலையில் நான்கில் ஒரு பகுதி தொலைவை கடந்த பொழுதுதான் அவனது கவனம் சற்றே அதன் மீது சென்றது. இரண்டொரு முறை நரி ஊளையிடும் ஓசை கேட்டது. உச்சிமலையின் மீது நரிக்கென்ன வேலை என்று சிந்திக்க நேரமின்றி ஓடிக்கொண்டிருந்தான். பின்னர் காட்டுக்கோழியின் கூவல் ஓசை கேட்டது. கூவலின் அளவு பெரிதாக இருந்தது. மிக அருகில் இருந்து கூவுகிறது, அதனால்தான் இவ்வளவு சத்தமாக கேட்கிறது என்று காலம்பனும் மற்றவர்களும் நினைத்து கொண்டனர். காலம்பனின் கவனம் இறங்கும் திசையில் எதிர்கொள்ளப் போகும் எதிரிகளின் மீதே இருந்தது. பின்னால் சங்கிலி தொடர்போல் பின்னப்பட்டு வரும் ஓசைகளின் குறிப்புகளை அவன் அறியவில்லை. நேரம் செல்ல செல்ல அவர்களின் கால்கள் வேகத்தை கூட்டின. ஆனால் அதே அளவு வேகத்தோடு காரமலையின் பல இடங்களில் இருந்து அவர்களை நோக்கி கால்கள் வந்து கொண்டிருந்தன. எதிரிகளின் ஓட்டத்துக்கு ஈடு கொடுக்க முடியாது. ஆனால் அவர்கள் இறங்கும் திசையறிந்து அதனை நோக்கி குறுக்கிட்டு வருவதால் கூவல் குடியினரும் பாரியும் மிக துல்லியமாக அவர்களை நெருங்கிக் கொண்டிருந்தனர். காரமலையின் சரிபாதியை அவர்கள் கடந்துவிட்டனர் என்பதை கூவல் குடியினர் வீசி எறியும் கூகையின் குளறல் சொன்னது. வேட்டுவன் பாறையின் மீது நின்றிருந்த வேட்டூர் பழையன் ஓசை வந்த இடத்தை கணித்ததும் அதிர்ச்சியடைந்தான். அவர்கள் சரிபாதி தொலைவை கடந்துவிட்டனர். இன்னும் ஏன் பாரியின் தாக்குதல் நிகழாமல் இருக்கிறது? பாரி எவ்விடத்திலிருந்து வந்து கொண்டிருக்கிறான்? இவ்வளவு நேரமாகியும் வந்து சேர முடியவில்லை என்றால் அவன் மிக தொலைவில் இருந்து வந்து கொண்டிருக்க வேண்டும்.
காரமலையில் வைத்து அவர்களை தாக்குவது என்ற திட்டமே ஆபத்தானது. இப்பொழுதோ அவர்கள் பாதி மலையை கடந்துவிட்டனர். இனி அவர்களை தாக்குவது இன்னும் ஆபத்தானது. பழையனின் மனம் குழம்பியது. தவறிழைத்து விட்டோமோ என்று தோன்றியது. பாரி இந்த ஆலோசனையை சொன்னபோது உறுதியாக மறுத்திருக்க வேண்டும். அவ்வாறு செய்யாதது சரி அன்று என்று தனக்குத்தானே மீண்டும் மீண்டும் சொல்லிக் கொண்டிருந்தான். எதிரிகளை பின்தொடர்ந்து ஓடிவரும் நீலனுக்கு எதுவும் புரியவில்லை. ஓடிக்கொண்டிருப்பவர்கள் யார்? கூவல் குடியினர் ஓசையை எழுப்பியபடியே இருக்கின்றனரே, அவர்கள் யாருக்காக ஓசை எழுப்புகின்றனர்? ஓடுகிறவர்கள் எங்கெங்கோ வளைந்து செல்கின்றனர். கணிக்க முடியாத பாதையில் அவர்கள் செல்கின்றனர். ஓடுபவர்கள் எதிரிகளாக இருந்தால் மேலே இருந்து காரிக்கொம்பு ஊதினால் போதுமே, கீழே இருக்கும் வீரர்கள் ஆயத்தமாகி விடுவார்களே. அவ்வாறு செய்யாமல் வேறுபட்ட ஒலி எழுப்பியபடி ஏன் கூவல் குடியினர் ஓடுகின்றனர்? காரமலையில் தன்னால் சிந்திக்க முடியாத செயல்கள் நடந்து கொண்டிருப்பதை நினைத்து மிகவும் குழம்பிப் போனான் நீலன். அக்குழப்பம் மனதுக்குள் ஆத்திரத்தை கூட்டவே செய்தது. ஆற்றல் பெருக்கி ஓடினான். எவ்வளவு விரைந்து ஓடினாலும் ஓசை கேட்கும் பகுதியை அவனால் நெருங்கவே முடியவில்லை. இவ்வளவு வேகமாகவா அவர்கள் ஓடுகின்றனர்? நம்ப முடியாத குழப்பம் அவனை திண்டாட வைத்தது. கீழ்திசை காவல் பொறுப்பாளனான தனக்குள் ஏற்படும் தடுமாற்றத்தை அவனால் தாங்கிக் கொள்ள முடியவில்லை. கூவல் குடியினர் யாராவது கண்ணில் பட்டால் நடப்பது என்ன என்பதை அறிந்து கொள்ளலாம். ஆனால் ஓசை கேட்கும் இடங்கள் நேர்கோட்டில் இல்லாமல் இங்கும் அங்குமாக இருக்கின்றன. எனவே யாரும் கண்ணீர் பட வாய்ப்பின்றி இருக்கிறது. தேக்கன் தன்னால் முடிந்த அளவு வேகமாக ஓடி வந்து கொண்டிருந்தான். அவனது உடலில் அடிவிழாத இடமே இல்லை. கைக்கட்டை இன்னும் கழற்றவில்லை. ஆனாலும் விடாது துரத்தி வருகிறான். கூவல் குடியினரிடம் தெளிவாக சொன்னான், எக்காரணம் கொண்டும் எனக்காக நீங்கள் நிற்கக்கூடாது. எதிரிகளை பின்தொடர்ந்து நீங்கள் போய்கொண்டே இருக்க வேண்டும். நான் குரல் கேட்டு வந்துவிடுவேன் என்று. மிகவும் தள்ளித்தான் தேக்கன் வந்து கொண்டிருந்தான். அவனது கண்ணில் தனித்து செல்லும் மனித உருவம் ஒன்றுபட்டது. சற்றே நின்று பார்த்து நெருங்கினான். அது பெண் என்பதை உறுதிப்படுத்திய கணம் சத்தம் கொடுத்தான். தொலைவில் போய்க் கொண்டிருந்த மயிலா பதில் கொடுத்தாள். யாரென தெரியாமல் நீலன் விரட்டி செல்வதை மயிலா சொன்னவுடன் தேக்கனின் கவலை இரட்டிப்பாகியது. நீலனை வைத்துதான் தாக்குதல் திட்டத்தை வேட்டூர் பழையன் தீட்டியிருந்தான். ஆனால் நீலனோ எதிரிகளின் பின்னால் ஓடிக்கொண்டிருக்கிறான் என்பதை அறிந்தபோது தேக்கனை சோர்வு தாக்கியது. நீலன் இல்லாமல் வேட்டூர் பழையன் என்ன செய்து கொண்டிருப்பான் என சிந்தித்தபடி நடந்தான். நடையின் வேகம் குறையக்கூடாது என மனதில் நினைத்து கொண்டே நடந்தான். ஆனால் தேக்கனை விட பெரும் அதிர்ச்சிக்கு உள்ளானது மயிலாதான்.
உடலெல்லாம் இரத்த விளாறாக இருக்க கையில் கட்டுப்போட்ட நிலையில் தேக்கனை பார்த்ததும் அவள் அதிர்ந்து போனாள். பரம்பின் ஆசானை இவ்வளவு கொடுமையாக தாக்கிவிட்டு ஓடும் வலிமை கொண்டவர்கள் யார்? அவர்களை நீலன் இன்னும் ஏன் கொல்லாமல் இருக்கிறான் என்று அதிர்ந்து நின்றுவிட்டாள். நடுவில் பாறைகளில் விழுந்து சிற்றாறு ஒன்று ஓடிக்கொண்டிருந்தது. அதனை கடக்க கவனமாக இறங்க வேண்டியிருந்தது. காலம்பன் முதலிலே இறங்கினான். அனைவரும் ஒருவர் பின் ஒருவராக இறங்கினர். சிலர் நீர் பருகினர். ஆனாலும் ஓட்டத்தின் வேகம் குறைந்துவிடக்கூடாது என்பதற்காக அளவோடு பருகினர். சிலர் அதனையும் தவிர்த்தனர். தேவாங்கு விலங்கு திடீர் திடீரென ஓசை எழுப்புவதும் அடங்குவதுமாக இருந்தது. ஓடையின் மறுக்கரை பாறையின் மீது காலம்பன் ஏறினான். அவனைத் தொடர்ந்து ஒவ்வொருவராய் ஏறினர். மீண்டும் கால்கள் வேகம் எடுக்க தொடங்கிய பொழுது ஓடையின் அக்கறையில் இருந்து செந்நாய் ஊளையிடுவதைப் போன்ற ஓசை கேட்டது. முன்னெடுத்து ஓடிக்கொண்டிருந்த காலம்பனுக்கு சற்றே ஐயம் வரத் தொடங்கியது. ஓட்டத்தை நிறுத்தி மீண்டும் ஓடக்கரை விளிம்புக்கு மரங்களின் ஊடே மறைந்தபடி வந்தான். பாரியின் வேகம் இதனை போல் இருமடங்கு. ஆனால் அளவனையும் கீதானியையும் அழைத்து வர வேண்டும் என்பதற்காக போதுமான வேகத்திலே வந்து கொண்டிருந்தான். கூவல் குடியினரின் ஓசையை கணக்கிட்டு சிற்றோடையை நோக்கி இறங்கிக் கொண்டிருந்தான். இடையில் ஒரு சிறு குன்று இருந்தது. அதனை கடந்த கணத்தில் எதிரிகளை வீழ்த்தலாம் என்ற முடிவோடு வந்து கொண்டிருந்தான் பாரி. மீண்டும் செந்நாய் ஊளையிடும் ஓசை கேட்டது. அவர்கள் ஓடையை கடந்துவிட்டனர் என்பதனை அந்த குறிப்பு சொன்னது. தனது வேகத்தை இன்னும் கூட்ட வேண்டும் என்று அவன் முடிவெடுக்கும் போது ஊளையின் ஓசை பாதியில் அறுபட்டு நின்றது. ஓடிக்கொண்டிருந்த பாரியின் கால்கள் அப்படியே நின்றன. மற்றவர்களும் நின்றனர். மேல் மூச்சும் கீழ் மூச்சுமாக தவித்தபடி எல்லோரும் பாரியின் முகத்தை பார்த்தனர். சற்று அமைதிக்கு பின் பாரி சொன்னான், எதிரிகள் கூவுகிறவனின் தொண்டைக்குழியில் ஈட்டியை இறக்கிவிட்டனர்.
இந்த புத்தகம் உங்களுக்கு பிடித்திருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கீழே இருக்க லைக் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். மீண்டும் பாரி வருவான். நன்றி, வணக்கம்.
பரம்பின் குரல் ஒலிக்கும். மீண்டும் அடுத்த அத்தியாயத்தில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது தீபா. நன்றி, வணக்கம்.